குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் ஒன் பாட் மீன் குழம்பு செய்யலாமா? எனக்கு மீன் குழம்பு சமைக்கவே தெரியாது, இது நாள் வரைக்கும் நான் மீன் குழம்பு சமைச்சதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் மீன் குழம்பு வச்சு கொடுங்க, உங்கள் கைக்கு தங்க காப்பு தான். மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சாந்து ரெடி பண்ணிக்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு கப் சின்ன வெங்காயம், கால் கப் பூண்டு, அரை கப் தக்காளி, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி, அரை மூடி தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. எவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த சாந்தை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. புளிப்பு கரெக்டாக இருந்ததுன்னா இதுலேயே மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலா சாந்தோடு ஒன்றாகிற மாதிரி லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போது இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு லைட்டாக பிளெண்ட் பண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், மீன் குழம்புக்கான மசாலா சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதே வெங்காயம் தக்காளியை வதக்கி கூட செய்யலாம். பட் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் குழம்பு செஞ்சிடலாம். எந்த பாத்திரத்தில் நீங்கள் மீன் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுருங்க. இதை மூடி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகுதுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகி நல்லா கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. வெங்காயமும் பூண்டு உரிச்சா போதும், ஈஸியாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த மீன் குழம்பு செஞ்சிடலாம். குழம்போட பச்சை வாசனை போனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீன் சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்துனதும் மீன் குழம்புல நல்லா மூழ்கிற மாதிரி லைட்டாக அமுத்தி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மீன் வேக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம கமன்னு டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ இந்த மீன் குழம்புக்கு சிம்பிளான தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சதும் அப்படியே எடுத்து மீன் குழம்புல சேர்த்துக்கோங்க. கடைசியாக கேஸ் ஆஃப் பண்ணி நறுக்கி வச்சிருக்கிற மல்லியில சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டான மீன் குழம்பு ரெடியாக இருக்கும். சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக இந்த மீன் குழம்பு செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.